அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ரம்ஜானுக்கு நம்ம 3 வகையான கிஃப்ட் போட்டிருந்தோம். ரம்ஜான் கிஃப்ட் ஒன்று வந்து 3,300, 2 6,600, மூணாவது கிஃப்ட் வந்து 9,000. இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த 3 கிஃப்ட் அனுப்புறதுக்குமே வந்து கார்கோ சார்ஜ் கிடையாது. நீங்கள் அனுப்புகிற காசுக்கு அப்படியே வீட்டுக்கு பொருள் போயிடும். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பணும். வெளியூர்களுக்கு அனுப்பும்போது 48 மணி டைம் சொன்னோம், ஆனால் 24 மணி கிடச்சிருச்சு. அதே மாதிரி லோக்கல் உள்ள 24 மணி சொன்னோம், 8 மணி நேரம் கொண்டு கொடுத்தோம். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் அரௌண்டிங் எல்லா ஏரியாவும், இந்த பக்கம் தொண்டி, ஏர்வாடி, கீழக்கரை, ராமேஸ்வரம், பரமக்குடி, இந்த சைடு உள்ள எல்லா சரௌண்டிங் எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்டாக சொன்ன டைம் கொண்டு கொடுத்தாச்சு. நிறைய நண்பர்கள் இந்த ரம்ஜான் கிஃப்ட் பேர் தான் ரம்ஜான் கிஃப்ட், பட் எல்லா சமுதாய நண்பர்களும் வாங்கினாங்க. உண்மையில அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம அனுப்பிட்டோம், சொன்ன டயத்துக்கு அனுப்பணும். இந்த கடைசியில் ரம்ஜான் டயத்தில் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சு, பொருட்கள் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. அப்போ நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம், இந்த பொருள் சாக்லேட் இல்லை, இந்த பிஸ்கட் இல்லை, இதை மாற்றி அனுப்பலாமான்னு கேட்டிருந்தோம். அவங்க அக்செப்ட் பண்ண பிறகு தான் நம்ம அனுப்பணும். எந்த பொருளையும் நம்ம அவங்க கேட்காம அனுப்பவே இல்லை. அதுதான் நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால தான் அவங்க நம்புறாங்க நம்மளை. நம்ம ஏற்கனவே வாங்கின தவிர மற்ற புது கஸ்டமர்ஸ், அதாவது நண்பர்கள் சொல்லி, ஒரு வில்லாவில் 10 பேர் இருந்தாங்கன்னா அந்த வில்லா ரூம்மேட் சொல்லி அவங்க வாங்கினது அதிகமாக இருந்தாங்க. எங்களை நம்பி பணம் அனுப்புனாங்க. அவங்களுக்கு ஹானஸ்ட்டாக நம்ம வந்து பொருட்களை பெர்ஃபெக்டாக அனுப்பி வச்சோம். எல்லா ஊருக்கும் சொன்ன டயத்தில் அனுப்பி வச்சோம். உண்மையிலே ஹாப்பியாக இருந்தது. உண்மையிலே இந்த ரம்ஜான் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லா நண்பர்களுக்கும் எங்களை நம்பி பணம் அனுப்புனவங்க, அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்க, மற்ற நண்பர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னவங்க, இங்கே வாங்கினா நல்லாயிருக்கும் சிறப்பாக இருக்கும் சொன்னவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றியும் சலாத்துலையும் சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு எங்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கோம்னா வந்து சில நண்பர்கள், அதாவது இந்த ரம்ஜான் முடிஞ்சோன்னே 2-3 நாளாக கால் வந்துகிட்டே இருக்கு எங்களுக்கு, அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். என்ன விஷயம்னா வந்து இந்த ரம்ஜானுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அனுப்ப முடியல. ஏன்னா அவங்களுக்கு சேலரி டிலே ஆயிடுச்சு, இன்னொன்று சேலரி ஹோல்ட் பண்ணி வச்சதுனால அவங்களாம் பணம் அனுப்ப முடியாதனால அங்கே அவங்களுக்கு பொருள் அனுப்ப முடியல. பாய், எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா பாய், இது நீங்கள் கன்டினியூ பண்ணுறீங்களா இல்லை ஸ்டாப் பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஃபோன் கால் வந்தோடனே இந்த ரம்ஜான் கிஃப்ட் ஆஃபரை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கோம். எப்படி கண்டினியூ பண்ணியிருக்கோம்னா, கரெக்ட் ஹஜ்ஜி பண்ண வரையும் நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கோம். அதனால வாங்காதவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி, அதாவது இன்னும் 70 நாள் கிட்ட இருக்கும். ஏன்னா ஹஜ்ஜி நாளைக்கு ரம்ஜானுக்கு வந்து இடையில வந்து 70 நாட்கள் இருக்கும். இதில் இடைப்பட்ட நாட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் கீழே உள்ள நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு லிங்க் அனுப்பிக்கிறோம். இல்லை இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் நீங்கள் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த நீங்களே தனிப்பட்ட முறையில் வந்து பொருட்கள் செலக்ட் பண்ணால் அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நட்பு வட்டாரங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து சவுதியில் இருந்தால் கூட உங்கள் நட்பு வட்டாரங்கள் வெளிநாடுகளில் மற்ற நாடுகளில் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் போடுங்க, எல்லாம் போட்டு எல்லாருமே வந்து மேக்ஸிமம் அந்த ரம்ஜான் கிஃப்ட் வந்து கார்கோ செலவு இல்லாமல் வாங்கிக்கிறதுக்கு நம்ம வந்து உதவி பண்ணுறோம். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ப்ராடக்ட் நீங்கள் அங்கே அனுப்புறது, இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் அனுப்புறீங்க, 10,000 ரூபாய்க்கு சாக்லேட் பிஸ்கட் எல்லாம் அனுப்புறீங்கன்னா அதுக்கு 5,000 ரூபாய் கார்கோ சார்ஜ் கட்டணும். அது நம்மகிட்ட கிடையாது. நீங்கள் 10,000 பொருள் அனுப்புனுச்சுன்னா 10,000 பொருள் அப்படியே வீட்டுக்கு போயிடும். மேக்ஸிமம் 48 மணி நேரம் தான் நம்ம டைம். அதனால் வந்து தேவையுள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனல் AFRIN RAMNAD BAZAR YouTube channel வந்து முழுக்க முழுக்க NRI நண்பர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.